மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியோர்களே இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனின் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞான பழம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாதீர்கள் பெரியோர்களே தாய்க்குளமே கட்டழகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞான ஐயோ நேற்று நாடகத்துல முருகர் வேஷம் போட்டதே நீங்க தானே நானே

அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதாஸ் தலைக்கு வழங்கும் நவீன ஞான பல நகைச்சுவை நாடகத்தை கண்டுகளி போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து வழக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம்

அந்த ரேஞ்ச்ல நீங்க போயிட்டு இருக்கீங்க. ஏன்னா பழம் சாப்பிடுனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்ல. ஏன் இப்படி அவமானப்படுத்துறீங்க? நான் ஒரு சீட்டு கொடுத்துட்டப்பல. சிட்டங்கிறது ஒரு இந்தியன் பக் செக் மாதிரி. ஒல்லி நயன் பனானா என்னது? நயன் பழம் அதுக்கு நeyen bananas. ஆ டேய் ஆடா. deixa pedjango உங்க பிரச்சனை ஓவர் நீங்க போவலாம். ஏ அந்த பொண்ண அவங்க அப்பன நீ பாத்து இல்லையா அவ ਮੰண்டே நீ பாத்து இல்லையா அதனால தான் இந்த உஷ் இறைவன் இருக்கின்றான் அண்ணே இந்த கடலையாடி என்னடா இது எல்லாம் கேட்டீடே எனக்கு நிறைய வேலை கடா போய் ரூம்ல வெளிய இடுங்கனே என்ன விடுங்க எனக்கு ஒரு முடி பண்ணிரேன் ஒருமை பொறுமை பாக்கிலே ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை நான் நானே சொல்லிட்டிருக்க நீயும் சொல்லடா ஆமா தம்பி கலைஞர்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது முக்கியம் தேவை ஆ என்ன விடுங்க என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலியாக ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்ப என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம் அவ்வளவுதானே நான் போய் இந்த பொண்ணு வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க வருவான் அப்ப அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க

பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும் அப்படியா என் படுக்கை கேடிய நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி குடுத்துப்பா எட்டப்பா ஆமா ஏன்னும் நீங்க சரியாவே சாப்பிடல அடே இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது அது நடந்துட்டா நம்ம நான் சரியா சாப்பிடுவேன் என்ன தூங்கலையா ஏன் தூங்கத்தான் போறேன்

இட்டு வாடா ஆமாட்டே அடிப்பீங்க அடிக்கிற நிலைமைல எடா நான் இருக்கேன் அப்ப கடிப்பீங்க கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா ஆத்திரைப்படுற ஆ ஆ கவிங்க ஆ அ டை எல்லாம் கமிங்க ஆ டை ஏய் ஏமாத்தாதுடா ஆஹ் படமா ஆ ஆ ஆ பல்லு உடைஞ்சு போச்சு வாட்டர் கோட்டோ ஏ தண்ணியா ஆ ஏ இந்தாங்க இதை கவிக்குங்க கொப்பிடுவோம் ஆஹ் உப்ப தின்னவன் தண்ணி கூடிப்பான் அப்படியா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி うわっあっ。 Ah. Eh. Ah. Eh. Ah. Eh? Ah. Eh? Ah. காணாத கண்ணும் கண்ணல்ல உந்திட்டோனே ஏய் யாரது ஐயோ

அந்த இயலிசை நாடகத்தை இங்க வந்து பாருங்க திருட்டு பூனை நன்றாக பாருங்கள் அண்ணே நீங்களா ஆமா என்ன ஆமா உங்களை பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் ஆவுடைய பண்ணி இயல் இசை நாடக நடிப்புனு எப்போதுமே கண்ணுங்கிறதுமா இருப்பாருன்னு நீங்க என்னடா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்துருக்கீங்களா அம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அதான் வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு தம்பி என்ன போய் நீ தப்பா நடந்துட்டியப்பா கரங்கி தரக்குட்டி ஆறி கட்டிக்கிட்டு நான் நீங்க சொல்ற நம்ம தயர இல்ல யானே நாடக்காரங்க நம்மளே இப்ப நடந்துட்ட மத்தவங்க வந்து இனிமே இந்த மாதிரி கெட்டந்தலக்குறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை நீங்க என்றும் தம்பி நான் ஒண்ணுமே பொண்ணுல பாரு இல்ல

இந்த ஆட்டம் தர்ம தர்மயுத்த மாதிரி ஜெயிச்சா எட்டு ரூபா அடைக்கேன் இன்னைக்கு சாப்பாடே உங்களை நம்பி எப்படியாவது ஜெயிச்சிருங்க பார்த்து ஆடுங்க நான் என்ன குளிர்றான் பார்க்க வெப்பட ஆடுறதை பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன் ஆ அதானு ஆ போட்டன் போட்டியா போட்டம் போட்டேன் அய் இந்த திருட்டாட்டம் கிட்ட ஆடுனீங்க எனக்கு பிடிக்காத ஒன்னு அவங்க கூட பார்த்து ஆடுங்க என்ன ஒரு ஸ்விட்டு இருக்குமா

இதை வச்சுட்டு என்ன சாப்பிடுறது எனக்கு மூணு தோசை உங்களுக்கு ஒரு தோசை அது எப்படி நான் தானே திருட்டு காட்டு கொடுத்தேன் சரி தின்னு தோல யோ வெளுத்துக்கே காசு கொடுக்க முடியல உங்களுக்கு எல்லாம் எதுக்கு வெள்ளையும் சொல்லையும் மரியாதை காசு கொடுக்கல மானம் கப்பல் எரிப்போம் ஏன் மானம் ஹெலிகாப்டர்ல நீங்க ஒத்துக்க மாட்டீங்களாக்கும் எங்க ஊர்ல வந்து என்னையே மிரட்டி பாக்குறியா என்னடா உன் ஊரு அரைஞ்சனா அந்த பக்கம் போய் கொடுத்துல என்ன என்னடா நீங்க தகராறு தலைவு கூலி அப்புறம் தரேன் அதுக்காக தகராறு பண்றோம் நான் அப்புறமா கொடுத்துட்றேன் நீங்க கோச்சுக்காம போங்க சரிங்க இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலம வர காரணமே நீங்க தான் மொட்டை தம்பி பாத்தாட அந்த மாதிரி பேசுற அது என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கு அண்ணன் சொல்லி இருக்காரு அதே மீறி ஊருக்குள்ள போனதுனால தான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏன்டா அவஞ்ச தலையா விடுங்கனே தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியமா அடி வயித்துல ஈர துணி கட்டி படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவன அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோபப்படுறீங்க அரசுமார் தம்பி நியாயத்தை கேட்டா ஏன் கோபம் வருது நடந்தா தான சொன்னாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம வழியை பாத்துக்கோ வாயா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க

மோதிரம் மாத்திக்கலாம்ப்பா எத்தனை பவுன் மாமா அலையறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் ஓட மாட்டேன் முதல்ல நரரா கேட்டறா நான் கட்டல நீ கேட்டிக்கோ சாலி தயாரா வச்சிருக்க வாங்கி கட்டறா என்னடா முறிக்கிற கட்டு என்னடா ஒரே வெட்டு கட்டிடுறேன் ஓ மை காட் இப்படி எல்லாம் என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே இவர் பெரிய எடின்பர கோமகன் அம்பத்தாறு தேச ராஜாக்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் திருமணம் நடக்கும் தாலியே கட்டுறா நாயா ஐயர் இல்ல நான் அம்மி விதிச்சு அருந்ததி பாக்கணும்